ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமா ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். இந்த பெரியவா சம்மந்தப்பட்ட அனுபவங்கள் எல்லாமே நமக்கு என்ன பாடத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது முக்கியம். இந்த அனுபவத்தை கேளுங்க. அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுகிறது. வேதபுரி மாமா கார்டை வச்சுட்ருக்கார், தபால் கார்டு. பெரியவா இவரை பார்க்குறார். கார்டை வச்சு ஏதோ புரட்டி புரட்டி பார்த்துட்டு இருக்கானேன்னு பெரியவா பார்க்குறார். அவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இந்த கார்டு எங்கேருந்து வந்தது, என்ன எழுதியிருக்கு, இவன் என்ன குழப்பத்தில் இருக்கான், இதுக்கு என்ன ஆகும், அதெல்லாம் கடவுளுக்கு தெய்வத்திற்கு தெரியாமல் இருக்குமா, பெரியவாளுக்கு தெரியாமல் இருக்குமா? பெரியவா பார்க்குற, என்னடா வேதபுரி, என்ன ஏதோ கார்டை வச்சுட்டுருக்க, தபால் கார்டு, என்ன விஷயம்? ஆரம்பிக்கிற பெரியவா ஆரம்பிக்கிற. பெரியவாளை கேட்ட உடனே வேதபுரி மாமா கார்டு எடுத்து எடுத்து போய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டார். நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா ஒரு மாதிரி முகம் ஒரு மாதிரி இதுன்னு கிடக்கு குழப்பத்தில். என்ன வேதபுரி சொல்லு அப்படிங்கிற. பெரியவா ஒரு ஊர்லேருந்து தபால் வந்திருக்கு பெரியவா, எஸ்ஐனூர்லேருந்து. ஆமாம், எஸ்ஐனூரில் உங்கள் அப்பா இருக்கான்னு சொல்லுவேன். ஊரில் யாரோ பார்த்துன்னு இருக்கா உங்கள் அப்பாவுக்கு முடியல, வயசாகிடுத்து, பார்வெல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். ஆமாம், என்ன வந்திருக்கு, என்ன தபால் அப்படிங்கிற. பெரியவா அப்பாவுக்கு முடியலையா, ரொம்ப முடியல, பார்வையும் இல்லை. இது வரைக்கும் அப்பாவை பார்த்துட்டு இருந்த பெண்மணியால் தொடர்ந்து பார்த்துக்க முடியலையா, இனிமே முடியல, என்னால் முடியல, எனக்கும் வயசாகிடுத்து, ராத்திரி பகல் இல்லாமல் அவருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டியிருக்கு, ராத்திரி பகல்லாம் விடாமல் கைங்கரியம் பண்ண வேண்டியிருக்கு, என்னால் கொஞ்சம் பண்ண முடியல, அதனால் நீங்களே ஊருக்கு வந்து உங்கள் அப்பாவை பார்த்துக்குங்கோ, என்னால் பார்த்துக்க முடியல அப்படின்னு தபால் எழுதியிருக்கா பெரியவா அப்படிங்கிற. ஓஹோ, உங்கள் அப்பாவை பார்த்துக்க நீ ஊருக்கு வர சொல்லியிருக்காளோ, பாவம், அதுவும் கரெக்டு தான் என்ன சொல்கிறார் பெரியவா சொல்கிறார், அதுவும் கரெக்டு தான். சரி, உனக்கு என்ன தோன்றது அப்படின்னு கேட்குற. இப்போ வேதபுரி மாமா சொல்கிற, பெரியவா எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கும் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, உங்களுக்கும் செய்யணும்னு ஆசையாக இருக்குது. மனசில் இருக்கிறது அப்படியே சொல்கிறேன். நான் ரெண்டு பேருக்குமே செய்யணும்னு ஆசைப்படுறேன் பெரியவா. என்னோடய அப்பாவுக்கு செய்யறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், அவருக்கு நான் கடைசி காலத்தில் நிச்சயமாக கூட இருந்து அவருக்கு செய்யணும். நான் உங்களுக்கு செய்கிறதுங்கிறது எனக்கு எத்தனையோ ஜென்மங்களில் நான் செய்த புண்ணியத்தின் காரணமாக உங்களுக்கு நான் கைங்கரியம் பண்ணுறேன். உங்களுக்கு நான் என்னாலான சேவகம் நான் செஞ்சிட்ருக்கேன். இதை நான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினச்சிட்டு இருக்கேன் பெரியவா. நான் உங்களுக்கும் இதை தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கும் செய்யணும்னு நினைக்கிறேன் பெரியவா அப்படிங்க. ஓஹோ, நீ அப்போ ரெண்டுமே ஆசைப்படுற, உங்கள் அப்பாவுக்கும் செய்யணும் எனக்கும் செய்யணும்னு ஆசைப்படுற அப்படின்னு பெரியவா கொஞ்சம் அமைதியார். நம்மளோட குழப்பத்திற்கு தீர்ப்பு சொல்கிறதுல மகா பெரியவாளை மாதிரி ஒரு நீதிபதி, ஒரு ஜட்ஜு பார்க்க முடியாது. ஒரு குருநாதர் நம்மளை டைரக்ட் பண்ணுறது என்றைக்கும் கரெக்டான பாதையில் தான் இருக்கும். ரொம்ப அழகான பாதையில் தான் குருநாதர் நம்மளை டைரக்ட் பண்ணுவார். நம்மளை பெரியவா சொல்கிறார், ஏண்டா நான் வேணா ஒன்று சொல்கிறேன், அதுபடி பார்க்குறியோ அப்படிங்கிற. சொல்லுங்கள் பெரியவா. ஏன்னா அவருக்கும் தெரியும், எவ்வளோ எத்தனை வருஷமாக கூட இருக்கார், மகா பெரியவா கூட இருக்கார். பெரியவா எது சொன்னாலும் அது நன்னாத்தான் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாமலா இருக்கும் அவருக்கு. பெரியவா சொல்லுங்க பெரியவா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பெரியவா, நீங்கள் சொன்னால் நன்னாத்தான் இருக்கும் பெரியவா, நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற. நீ உங்கள் அப்பாவுக்கும் செய்யணும் எனக்கும் செய்யணும், இது ரெண்டும் சேர்த்து பண்ணுற மாதிரி ஒன்று சொல்லட்டுமா அப்படிங்கிற. வேதபுரி மாமாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, ரெண்டு பேருக்கும் செய்யறதுன்னா எப்படி? அப்போ பெரியவா சொல்கிற, இங்கே நான் இருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல இருக்க மடத்தில் இருக்க பெரியவா, இதோ இந்த ஒரு ரூம் இருக்குது பார்த்தியா, அந்த ரூம் காலியாக தான் இருக்குது. அந்த ரூமில் ஒரு கட்டில் போட்டு உங்கள் அப்பாவை எஸ்ஐஎன்னூர்லேருந்து கூட்டின்னு வந்து அந்த ரூமில் வச்சுடு. உங்கள் அப்பா அங்கே தனியாக தான் இருக்கார், அங்கே தனியாக இருக்கிறது இங்கே தனியாக இருக்கட்டும், மடத்துலேயே இருக்கட்டும். அவருக்கு தேவையானதை நீ அவருக்கு பண்ணலாம், அதை முடிச்சுட்டு எனக்கு நீ வந்து பண்ணலாம். ராத்திரி அவர் அந்த ரூமில் படுத்துக்க போகிறார், நான் இங்கே சயனம் பண்ண போகிறேன், நடுப்புற நீ படுத்துக்கோ. நடுராத்திரி உங்கள் அப்பா எதுக்கான உதவி, பாத்ரூம் போகணும், வேதபுரி எனக்கு ஜலம் வேணும்னு கேட்டான்னா நீ அப்பா கிட்ட போ. நான் ஏதான தேவைக்கு உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னா நீ எங்கிட்ட வந்துடும். ராத்திரியில் நீ நடுப்புறையே படுத்துக்கலாம், இங்கே எல்லாம் படுத்துக்கிறாள், இங்கேயே நீ படுத்துக்கலாம் அப்படிங்கிற. வேதபுரி மாமாவுக்கு அப்போ கிடைச்ச ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அதாவது எவ்வளவு பெரிய விஷயத்தை வேதபுரி மாமா தவிச்சு குழம்பிட்டிருந்த ஒரு விஷயத்தை ரொம்ப சாதாரணமான ஒரு தீர்வின் மூலமாக மகாபெரிவா தீர்த்து வைக்கிறார். நீ ரெண்டு பேருக்கும் செய்யலாம், உங்கள் அப்பாவுக்கும் செய்யலாம், எனக்கும் செய்யலாம் அப்படிங்கிறது எத்தனை பெரிய ஒரு வரம் அது. இது அவருக்கு தோணலை, வேதபுரி மாமாவுக்கு இப்படி தோணலை. மகாபெரிவா தான் சொல்கிறார். சொன்ன உடனே என்ன பண்ணுறார் வேதபுரி மாமா, விழுக்குன்னு எழுந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா, எப்பேற்பட்ட கைங்கரியம் கொடுத்துருக்கேன், நான் எங்கள் அப்பாவை கூட்டின்னு வந்துடுறேன், நீங்கள் சொன்னபடி அப்பாவை நான் இங்கேயே வச்சுக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கும் கைங்கரியம் பண்ணுறேன், உங்களுக்கும் கைங்கரியம் பண்ணுறேன். நான் உடனே புறப்படுறேன் பெரியவா எஸ்ஐனூருக்கு, எங்கள் அப்பாவை ஒரு கார் வச்சு கூட்டின்னு வந்துடுறேன், எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படிங்கிற பெரியவாட்ட. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.